இன்றைக்கு சனாதனத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இளைஞனாக நம்ம எல்லாம் சூத்திரன் என்று சொல்லி நம்மளாம் தள்ளி நிக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்குதுன்னு சொல்லும் பொழுது, நீ ஏன் தள்ளி நிக்கிற, நீயும் வாயா, நீயும் தமிழினம்தான் என்று நம்ம கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாரு பாத்தீங்களா? அந்த ஒரு இளைஞனுடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்களாக ஏன் இப்போ ஒரு திராவிட தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார் நம்முடைய துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின். சொன்ன வார்த்தைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே பல்வேறு மாநிலத்தில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம் அவர் மேல வழக்கு போடுது. வழக்கு போட்டு அவர் மன்னிப்பு கேளும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொன்னது என்ன? ஒன்னே ஒண்ணு ஞாபகம். ஆண்டவன் தலையில பிறந்தா அவன் பிராமணன், அவன் தோள்பட்டையில பிறந்தா அவன் வந்து சத்திரியன், தொடையில பிறந்தா அவன் வந்து வைஷ்ணவன், காலில் பிறந்தா அவன் சூத்திரன், அதான் நம்மளாம் சூத்திரன், காலுக்கு கீழே பிறந்தா அவன் பஞ்சமர், அந்த பஞ்சமனுக்கு கீழே பிறந்தவங்க தான் பெண்கள் அப்படின்னு நம்மளாம் இழிவு நிலையில வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அதை அவர் எதிர்த்து பேசுறாரு மேடையில. இது எப்படிங்க சாத்தியப்படுங்க? எல்லாருமே மனித இனம் தானேங்க, உனக்கும் ரத்தம் ஒரே கலர் தான், எனக்கும் ரத்தம் ஒரே கலர் தானே, எப்படி அவர் சாத்தியப்படும் என்று சொல்லி அதை பேசுறதுக்கு உடனே அவர் மேல வழக்கு போடுங்க, எங்களை அவமானப்படுத்தி விட்டார் உதயநிதி, உடனே அவர் மேல வழக்கு போடுங்க அப்படின்னு. அவர் ஒரே நிமிஷத்தை சொல்லிட்டாரு, இதெல்லாம் என்கிட்ட இந்த பாஷா பலிக்காது, நான் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நான் கலைஞரோட பேரன், நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய புள்ள, நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.